ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் டிசம்பர் 28 முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த ஜனவரி 3ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் இந்த வார ஆரம்பத்தில் 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் சூப்பரான இடம். அதுக்கப்புறம் 12ஆம் இடத்துல இருந்தாலும் குருவோடு இருக்கிறார். ஸோ இப்படி இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதனுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கடகராசியில் பிறந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னா மற்ற கிரகங்களை பார்க்கும் பொழுது அற்புதமாக இருக்க போகிறது. சாதிக்கும் ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குரு பார்வை வேற கோடி நன்மை. குரு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். இந்த கடகத்துக்கு முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்தில் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரனோடு செவ்வாய் சேர்ந்து குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. இதில் குருவும் புதனும் வேற பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில்துறையில் ஒரு வளர்ச்சி ஒரு புரட்சி, ஒரு மாபெரும் ஒரு திருப்பு முனை ஏற்படுமா என்று சொன்னால் கண்டிப்பாக திருப்பு முனை ஏற்படும். படித்து முடித்த இளைஞர்கள் புதுசாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த துறையில் படிச்சிருக்கீங்களோ, எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறைக்கே நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கண்டிப்பாக கிடைக்கும். சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மற்றபடி தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் அருகில் இருக்கும் ஜோதிடரை அணுகி தொழில் செய்யலாமா, உத்தியோகம் பார்க்கலாமான்னு கேட்டு அவருடைய சொல் கேட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால், தொழில் துவங்க சொன்னார்னா தொழில் கண்டிப்பாக துவங்குங்க, நல்ல சிறப்பாக செல்லும். ஏன்னா ஆறாம் இடம் சிறப்பாக இருப்பதால் வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். நீங்கள் எதை எடுத்தாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நிலை. அது தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், இல்லை சின்ன சின்ன ஒரு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ்ஸு, இது போல் இப்போ சில பேர் வந்து பில்டிங் கான்ட்ராக்டு, இந்த கவர்மெண்ட்டில் வந்து பப்ளிக் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் இது பண்ணி கான்ட்ராக்ட் ஒர்க்கெலாம் செய்வாங்க, ரோடு கான்ட்ராக்டு, இது போல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு பொற்காலமாகத்தான் விளங்கப் போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இதில் பார்த்தீங்கன்னா 2ல கேது இருக்கிறார். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. ஏன்னா ஏழாம் இடம் ஏழாம் இடமாக இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்தை ராகு இருந்தாலும் குரு பார்வையில் இருக்குது, குறையில்லை. ஆனாலும் 2ல கேது இருக்கிறதால குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், இவங்க அவங்க பங்குக்கு நிற்பாங்க, சண்டைக்கு நிற்பாங்க. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. மற்றபடி கொடுக்கல் வாங்கல், நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறார், தெரிஞ்சவர் கேட்குறாருன்னு எடுத்து தூக்கி கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப வராது. அது ஒன் வே டிராஃபிக் மாதிரி இருந்தால். 2ல கேது இருந்தால் குடும்பத்தை பிரிச்சிரும். எல்லா குடும்பத்தையும் பிரிச்சிரும்னு அர்த்தம் கிடையாது. யாரெல்லாம் ஜாதக ரீதியாக கணவன் மனைவி பிரியணும்னு ஒரு நிலை இருந்தால், இல்லை நண்பர்கள் பிரியணும்னு ஒரு நிலை இருந்தால் அது வந்து பிரித்து விட்டுரும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி மூணாம் இடத்தையும் சனி பார்க்குறார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் முயற்சி சக்ஸஸ் ஆகும், ஆனால் காலதாமதம் ஆகும். கொஞ்சம் தாமதமாகும் மொழி தடை ஏற்படாது. மற்றபடி இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பார்களா என்று சொன்னால் இல்லை. அவங்க சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது அவங்க கேட்க மாட்டாங்க. பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் ஒன்றும் நடக்க போகிறதில்லை. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம் சுக்கிரனுடைய வீடு. நாலாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஆறில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். ஆதலால் யாரெல்லாம் வண்டி, பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக இந்த வாரம் புக் பண்ணலாம், வண்டி வாங்கலாம்.
அடுத்தது, இல்லை இப்போ நாங்கள் ஃபோர் வீலரே வாங்கணும், கார் வாங்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கார் புக் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, உங்கள் நீண்ட நாள் அபிலாஷை நிறைவேறக்கூடிய நிலை. இல்லை ஒரு சிலர் வந்து பிள்ளைங்களுக்கு கல்யாணம் வச்சுருக்கிறோம், அதனால் வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணணும், அலங்காரம் பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும். இப்படி வீட்டை வந்து பெயிண்ட் பண்ணுவீங்க, அலங்காரம் பண்ணுவீங்க, ஒரு மாடுலர் கிச்சன் இதெல்லாம் வச்சு கொஞ்சம் பக்காவாக செலவு பண்ணி நல்லா அழகாக பார்க்கறதுக்கு விசிபிளாக ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நிலையை நீங்கள் செலவு செஞ்சு சந்தோஷமாக வீட்டை புதுப்பிப்பீங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணுமா இல்லை உள்நாட்டிலே படிக்க வைக்கணுமா, அது அவங்கள விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து அவங்களுக்கு படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மற்றபடி அஞ்சிக்குடையவன் செவ்வாய் 6ஆம் இடத்தில் குரு பார்வையில் இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகள் படித்து முடித்த பிள்ளைகள் வந்து படிப்பு முடிஞ்சு போச்சு, வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், அவங்க சம்பாத்தியம் அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி உங்களை பொறுத்தவரையிலும் சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கும். 8ஆம் வீட்டில் ராகு இருக்கக்கூடாது, ஆனால் ராகு இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார், அப்போது சூப்பர். எந்த ஒரு வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் அறிமுகம் இல்லாத இடங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள், எச்சரிக்கையாக பேசுங்க. இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, ஒரு மருத்துவமனை இருக்குது, பொது இடம் போகிறீங்க, யாரோ அன்னோன் பர்சன் இருக்காங்க, ஏதோ ஒன்று கணக்கு பாஷை புரியாமல் அவங்க சொல்கிறது நீங்களும் உங்களுக்கு புரியல, நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு புரியாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு, கைகலப்பு, வாக்குவாதம் இதெல்லாம் கண்டிப்பாக வரும். போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போக வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். எப்பொழுதோ நீங்கள் தவறவிட்ட பொருட்கள் இப்போ கைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அது கேஷாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். அப்போ இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். 8இல் ராகு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. லாட்டரி சீட்டு இது மாதிரிலாம் வாங்கக்கூடியவர்கள், ரேஸு போன்றவற்றில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல். அடுத்தது 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். 9ல் சனி இருந்தால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அவர் சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது அவர் கேட்க மாட்டார். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் போகிறீங்களா, தாராளமாக போகலாம். அது உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, அல்லது சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி, நிச்சயமாக சாதிப்பீர்கள். சாதிக்கக்கூடிய நேரம்.
மற்றபடி உங்கள் தந்தையினுடைய சில சூரியனை குரு பார்க்குறார். ஆனால் 9ல் சனி இருக்கார். தந்தைக்கு ஏதாவது தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆனால் தந்தையினுடைய தொழில் சிறப்பாக செல்லும். தந்தையால் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்குகிறது. மற்றபடி உங்களுக்கு செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, மற்றபடி சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வச்சு நடத்தக்கூடிய தொழிலாளிகளிலிருந்து முதலாளிகள் வரைக்கும், லேப்டாப், கம்ப்யூட்டர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம்தான். குரு பகவான் உங்களுக்கு 12இல் இருக்கிறார். செலவினங்கள் தான் ஏற்படும். ஆனால் சுப செலவு தான் ஏற்படும் ஒழிய அசுப செலவுக்கு வேலை கிடையாதுங்க. மற்றபடி 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். மூத்த சகோதரத்துக்கும் சரி, இளைய சகோதரத்துக்கும் கருத்து, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே கருத்து வேறுபாடு வரும். அல்லது ரெண்டு பேர்த்துக்கும் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் நீங்கள் தான் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். மற்றபடி இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக தொழிலில் வளர்ச்சி இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓம் அமிர்த ராகவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். மற்றபடி துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.